ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர தெய்வத்தின் குரல் முதல் பகுதி அத்தியாயம் இயற்கை ஏமாற்றுகிறது அம்பாள் ஏமாற்றுகிறாள் மனிதனுக்கு பலவிதமான இச்சைகள் பாசங்கள் ஆசைகள் தன் இச்சையை பூர்த்தி செய்து கொள்கிறான் அதில் பூரித்துப் போகிறான் ஆனால் இது சாஸ்வதமான பூர்த்தியா பூரிப்பா என்றால் இல்லவே இல்லை இன்னொரு இச்சை அப்புறமும் இன்னொன்று என்று பிரவாகமாக வந்து கொண்டே இருக்கிறது இருந்தாலும் இந்த ஓயாத அரைச்சலுக்கு நடுவில் அவ்வப்போது இப்படி ஒரு பூரிப்பும் பெறுகிறான் இது ஒரு விதத்தில் அம்பாள் செய்கிற கிருப்பை இன்னொரு விதத்தில் அவளே செய்கிற ஏமாற்று வித்தை தான் ஆசையும் பாசமும் வைப்பவர்கள் திருப்பி தன்னிடம் ஆசையும் பாசமும் வைத்தால் ஒரேடியாக சந்தோஷப்படுகிறான் கல்யாணம் பண்ணிக்கொண்டு குழந்தை குட்டிகள் பெற்று இவ்வாறு தன் இச்சையை பூர்த்தியானதாக சந்தோஷப்படுகிறான் குழந்தையை இவன் ஆசையோடு தூக்கி கொஞ்சும் போது அது கழுக்கென்று சிரித்தால் அடடா என்னிடம் குழந்தை எத்தனை ஆசையாக இருக்கிறது என்று ஒரே ஆனந்தம் அடைகிறான் அதை மேலும் அன்போடு கவனத்தோடு வளர்க்கிறான் மனிதன் இந்த காம இச்சை வாத்சல்யம் எல்லாம் தன் சுகத்துக்காக என்று எண்ணிக்கொண்டிருக்கிறான் அதுதான் இல்லை பல ஜீவர்கள் மறுபடி பிறவி எடுத்து தங்கள் கர்மத்தை அனுபவித்தாக வேண்டும் முடிவாக கர்மத்தை கழித்து கொண்டு மோட்ச நிலையை பெற வேண்டும் அதற்காகத்தான் இவனுக்கு கல்யாணமும் சந்ததியும் காமமும் ஆனால் இவன் தன் இன்பத்துக்கென்று நினைத்து ஆனந்தப்படுகிறான் இப்படியாக மனுஷனை இயற்கை ஏமாற்றுகிறது இயற்கை என்றால் என்ன அம்பாள் அம்பாள் ஏமாற்றுகிறாள் இப்படி மனுஷனை பலவிதத்தில் ஏமாற்றி ஆகிறது பலவித வெஞ்சனங்களை ருசித்து சாப்பிட்டுவிட்டு இவன் சந்தோஷப்படுகிறானே உணவு இவனது நாவின் சந்தோஷத்திற்காகவா ஏற்பட்டது இல்லை இவன் தன் கர்மாவை அனுபவிப்பதற்கு உடம்பை வளர்த்து வேண்டும் உடம்பு வளருவதற்கு ஆகாரம் வேண்டும் ஒரே ருச்சியில் ஆகாரம் இருந்தால் சாப்பிட அழுத்து போகும் அதனால் இயற்கை அதாவது அம்பாள் பலவித ருச்சிகளை காட்டி இவனை சாப்பிட வைத்து இவனை ருசியாக சாப்பிட்டோம் என்று சந்தோஷப்படவும் செய்து இவன் கர்மாவை அனுபவிக்க வசதியாக உடம்பை வளர்க்கிறாள் தன் குழந்தையிடம் உள்ள அபிமானம் பக்கத்து வீட்டு குழந்தையிடம் இவனுக்கு இல்லை எனது எனது என்று இந்த குழந்தையிடமே அலாதி வாஞ்சை காட்டி பூரித்து போகிறான் எல்லா குழந்தைகளிடம் இவனுக்கு ஒரே மாதிரியான அபிமானம் இருந்தால் இந்த குழந்தையை பார்த்து பார்த்து குளிப்பாட்டி உணவூட்டி தூங்க வைத்து அதற்காகவே உடல் பொருள் ஆவியை செலவு செய்து வளர்ப்பானா அந்த குழந்தை வளர வேண்டும் என்பதற்காகவே அதனிடத்தில் இவனுக்கு விசேஷ அபிமானம் உண்டாக செய்திருக்கிறாள் அம்பாள் ஒரு சரீரம் பிறந்து வளருவதற்காக இவனிடம் கர்மத்தை வைத்து பிறகு வாட்சல்யத்தை தந்திருக்கிறாள் இவனுடைய சரீரம் வளருவதற்காகவே இவனுக்கு ருசி பசி முதலானவற்றை அம்பாள் வைத்திருக்கிறாள் என்று சொன்னேன் சரி இப்படி இவன் வாழ்வதாலோ இவனால் இன்னொரு ஜீவன் பிறந்து வளர்வதாலோ என்ன பிரயோஜனம் பழைய கர்மத்தை அனுபவிப்பது தவிர இதில் என்ன லாபம் இவனும் ஆத்மக்ஷேபம் அடைய காணோம் பொதுவாக நாம் பார்க்கிற எல்லா ஜென்மாவும் வீணாகத்தானே போகின்றன ஒவ்வொரு ஜென்மாவும் காமக்ரோத லோப மோக மத ஆச்சரியங்களை அதிகப்படுத்தி பாபத்தை பெருக்கிக் கொள்வதாக ஆகிறது கர்மத்தை கழித்து கொண்டு மோட்சத்துக்கும் போகிறவர்களாக கோடியில் ஒருத்தர் கூட தோன்ற காணோமே என்ற சந்தேகம் வரலாம் இப்படி சந்தேகப்பட வேண்டாம் ஒரு மாமரத்தில் நிறைய பழங்கள் உண்டாகின்றன பழம் உண்டாவதன் பயன் அதன் கொட்டையிலிருந்து மீண்டும் ஒரு மரம் தோன்றுவதற்காகத்தான் ஆனால் ஒவ்வொரு மாமரத்திலும் உண்டாகிற அத்தனை பழங்களில் உள்ள வித்துக்களும் மரமானால் உலகிலே வேறெதற்குமே இடம் இராதே ஒரு மரத்தில் உள்ள நூற்றுக்கணக்கான பழங்களில் ஒரே ஒரு வித்து மரமானால் நாம் திருப்திப்படவில்லையா பாக்கியெல்லாம் வியர்தமாயிற்றே என்றா வருத்தப்படுகிறோம் அப்படித்தான் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் நாம் இத்தனை பேரும் ஆத்ம கஷேமம் பெறாமல் வீணாக போனாலும் பரவாயில்லை நம்மில் யாராவது ஒரு ஆத்மா பூர்ணத்துவம் பெற்றுவிட்டால் போதும் சிருஷ்டியின் பயன் அதுவே அந்த ஒரு பூரண ஆத்மா நம் அனைவருக்கும் சக்தி தரும் அப்படி கோடானு கோடி ஜீவர்களில் ஒன்று தோன்றவே இத்தனை காமமும் சஞ்சலமும் இன்ப துன்பமும் வைத்திருக்கிறது நாம் இத்தனை பேரும் வாழ்வதன் பயனும் அந்த ஒருத்தன் தோன்றுவதுதான் உரியடி உற்சவத்தில் வழுக்கு மரத்தில் பலர் ஏறி ஏறி சரிக்கு விழுவார்கள் கடைசியில் ஒருவன் ஏறிவிடுகிறான் அவன் ஒருவன் ஏறுவதற்காகத்தான் அத்தனை பேரும் அத்தனை பிரயாசைப்படுத்தி விளையாட்டு நடக்கிறது உலக விளையாட்டும் அப்படியே நம்மில் பலர் சறுக்கி விழுந்தாலும் ஒருவன் பூரணத்தை பிடித்துவிட்டால் போதும் எத்தனை முறை சறுக்கினாலும் உரியடியில் திரும்ப திரும்ப முயற்சி செய்தவனைப் போல் நாமும் பூர்ணத்துவத்தை அடைய முயன்று கொண்டே இருப்போம் அம்பாள் நம்மில் யாருக்கு கை கொடுத்து ஏற்ற வேண்டுமா அவனை ஏற்றி வைப்பாள் அவன் ஒருத்தன் அதற்கு பிற்பாடு இந்த ஏமாற்று வித்தையிலிருந்து தப்புவதே நம் இத்தனை பேருக்கும் போதும் இத்துடன் இயற்கை ஏமாற்றுகிறது அம்பாள் ஏமாற்றுகிறாள் என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது ஓம் சாந்தி சாந்தி சாந்தி